அனைவருக்கும் வணக்கம். நான் அஞ்சாம் வகுப்புல வந்து இங்கே வந்து சேர்ந்தேன். பத்தாம் வகுப்பு மட்டும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன். நல்ல டீச்சர்ஸ், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்காங்க. டீச்சர்ஸை டீச்சர்ஸை பற்றி சொல்லணும்னா யூபி டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் ஹைஸ்கூல் டீச்சர் எல்லாருமே நல்லா சப்போர்ட்டாக இருந்தீங்க. சரண் சார் மூணு வருஷமாக எங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் கல்பனா டீச்சர் என்னோட ஆல் டைம் ஃபேவரட் டீச்சர் வேறு. மேக்ஸ் டீச்சர், மேக்ஸ் மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஃப்ரெண்டாக பழகுவாங்க. வின்சி டீச்சர் அவ்வளோக்கு பழகுனேனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ யூபி டீச்சர் கந்தசாமி சார் எல்லாம் உன்னாலேயும் முடியும்டா, இந்த மாதிரியெல்லாம் வா அப்படின்னு எல்லாம் பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவார். வாழைக்கர் சாரும் நல்ல சார். அப்புறம் இதை போகிறத நினச்சி சங்கடமாக இருக்குது. நான் சொல்லி கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் அஞ்சாம் வகுப்புல வந்து இங்கே வந்து சேர்ந்தேன். பத்தாம் வகுப்பு மட்டும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன். நல்ல டீச்சர்ஸ், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்காங்க. டீச்சர்ஸை டீச்சர்ஸை பற்றி சொல்லணும்னா யூபி டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் ஹைஸ்கூல் டீச்சர் எல்லாருமே நல்லா சப்போர்ட்டாக இருந்தீங்க. சரண் சார் மூணு வருஷமாக எங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் கல்பனா டீச்சர் என்னோட ஆல் டைம் ஃபேவரட் டீச்சர் வேறு. மேக்ஸ் டீச்சர், மேக்ஸ் மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஃப்ரெண்டாக பழகுவாங்க. வின்சி டீச்சர் அவ்வளோக்கு பழகுனேனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ யூபி டீச்சர் கந்தசாமி சார் எல்லாம் உன்னாலேயும் முடியும்டா, இந்த மாதிரியெல்லாம் வா அப்படின்னு எல்லாம் பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவார். வாழைக்கர் சாரும் நல்ல சார். அப்புறம் இதை போகிறத நினச்சி சங்கடமாக இருக்குது. நான் சொல்லி கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி.